கோவை துடியலூர் வி.ஜி. பாராமெடிக்கல் மற்றும் நர்சிங் கல்லூரியின் விளையாட்டு தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை துடியலூர் பகுதியில் உள்ள விஜி மருத்துவமனையின் ஒரு அங்கமாக விஜி பாராமெடிக்கல் கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த கல்லூரியின் விளையாட்டு தின விழா மருத்துவமனை எதிரில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. விஜி குழுமங்களின் தலைவர் மருத்துவர் வெங்கடேஷ் மற்றும் அறங்காவலர் ஆஷா வெங்கடேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் முதல்வர் ருக்மணி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணை ஆணையர் ராஜராஜன், கௌரவ அழைப்பாளராக மகரிஷி வித்யா மந்திர் தாளாளர் தர்ம சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து டென்னிஸ், கைப்பந்து போன்ற உள் விளையாட்டு அரங்கில் சிறந்து விளையாடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவப்படுத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியில் விஜி மருத்துவமனையின் மனிதவள மேம்பாட்டு அதிகாரி பிரசாந்த் நன்றியுரை வழங்கினார்.
Today, the 5th of January, is the Sports Day celebration that has been marked as Mrs. Radha Venugopalakrishnan's birthday, and we are here to celebrate it in her honor. We are very proud of our entire lot of nursing students as well as the paramedical students of VGIMS and VG School of Nursing. They are dedicated students who have been exemplary in not only in their academics as well as in the sports activities and other extracurricular activities. We wish them a very bright future. We are very honored to have Mr. Rajarajan, Deputy Commissioner of Police, Traffic, Coimbatore, as well as Mrs. Dharma Subramaniam, our guest of honor, correspondent of Maharishi Vidya Mandir, and several other schools. We are very happy to have had a very eventful sports day today. The indoor events were held at the school campus, and here the outdoor celebrations are on, and wish our students the very best. Thank you.
Thank you.
அதுதானே சாமி கதை சொல்ல.